செந்தமிழே உயிரே நறுந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. வணக்கம் எனது அருமை அரசு போட்டி தேர்வுக்கு தயாராகிக் கொண்டிருக்கின்ற தமிழ் உறவுகளே, இன்றும் நாம் பார்க்க இருக்கிறோம் அதிமுக்கிய இருபது வினாக்கள் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். ஆஹ் நிச்சயமாக ஒரு நோட்டு, தனி நோட்டை போட்டு வைத்துக் கொண்டு நிச்சயமாக இந்த வினாக்களை எல்லாம் குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இது சார்ந்தவற்றையும் இதன் அருகிலேயே உங்களுக்கு தெரிந்தவைகளை எல்லாம் குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள், நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். சரி, இன்றைய இருபது வினாக்களின் முதல் அதிமுக்கிய வினா இதோ உங்கள் திரையிலே. பல கற்றும் கல்லா அறிவிலாதார் என வள்ளுவர் யாரை குறிப்பிடுகின்றார்? பல கற்றும் கல்லா அறிவிலாதார் என வள்ளுவர் யாரை குறிப்பிடுகின்றார்? உலகியலோடு வாழாதார். உலகியலோடு வாழாதாரை திருவள்ளுவர் பலகற்றும் கல்லா அறிவிலாதார் என குறிப்பிடுகிறார். இரண்டாவது வினா, புத்தேன் உலக வாழ்க்கையை யார் உறுதியாக வாழ்வர் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார்? புத்தேன் உலக வாழ்க்கையை யார் உறுதியாக வாழ்வர் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார்? திருடாதார். திருடாதார் தான் புத்தேன் உலக வாழ்க்கையை உறுதியாக வாழ்வர் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். மூன்றாவது வினா உங்கள் திரையிலே, பொருள் இல்லாரை எல்லாரும் எவ்வாறு கருதுவர் என்று வள்ளுவர் குறிப்பிடுகின்றார்? பொருள் இல்லாரை எல்லாரும் எவ்வாறு கருதுவர் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார்? எள்ளுவர் என்று கருதுவர். எள்ளுவர், எள்ளுவர். பொருளில்லாரை எல்லோரும் எள்ளுவர் என கருதுவர் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். நான்காவது வினா, ஐம்புலன்களை அடக்கி ஆள்வதையும் அப்புலன்கள் விரும்புவனவற்றை எல்லாம் விட்டு விடுவதையும் எதற்குரிய இலக்கணமாக வள்ளுவர் குறிப்பிடுகின்றார்? ஐம்புலன்களையும் அடக்கி ஆள்வதையும் அப்புலன்கள் விரும்புவனவற்றை எல்லாம் விட்டு விடுவதையும் எதற்குரிய இலக்கணமாக வள்ளுவர் குறிப்பிடுகின்றார்? துறவு. துறவுக்குரிய இலக்கணம். ஐம்புலன்களையும் அடக்கி ஆள்வது, அப்புலன்கள் விரும்புவன விட்டு விடுவதை துறவிற்குரிய இலக்கணமாக வள்ளுவர் குறிப்பிடுகின்றார். ஐந்தாவது வினா உங்கள் திரையிலே, டேஸ் என்னும் தமிழ் இலக்கிய நூல் நடுகல் நடுவதற்கான வழிமுறைகள் குறித்து விரிவாக எடுத்துரைக்கிறது. டேஸ் என்னும் தமிழ் இலக்கிய நூல் நடுகல் நடுவதற்கான வழிமுறைகள் குறித்து விரிவாக எடுத்துரைக்கிறது. தொல்காப்பியம்.
தொல்காப்பியம். ஆப்ஷன் ஏ சரியான விடை. தொல்காப்பிய நூல்தான் நடுகல் நடுவதற்கான வழிமுறை குறித்து விரிவாக எடுத்துரைக்கிறது. இது தமிழ் இலக்கிய நூலும் கூட இல்லையா? சரி, ஆறாவது வினா. தமிழ் நமக்கு கிடைத்த தொன்மையான நூலும் கூட தொல்காப்பியம் தான். சரி, ஆறாவது வினா, சாக்கிய பௌத்த சங்கம் எனும் அமைப்பை நிறுவியவர் யார்? சாக்கிய பௌத்த சங்கம் எனும் அமைப்பை நிறுவியவர் அயோத்திதாசர். Option D Ayothidasar. ஏழாவது வினா பொருத்துகவாக இருக்கிறது. இடதுபுறத்திலே பிரார்த்தனா சமாஜ், விதவை மறுமணச் சங்கம், பூனே சர்வஜனிக் சபா, தக்கான கல்விக் கழகம் என்று இருக்கிறது. வலதுபுறத்திலே ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபது, ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி நான்கு, ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழு, ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒன்று என்று இருக்கிறது. பிரார்த்தனா சபா ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழு, விதவை மறுமணச் சங்கம் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒன்று, புனே சர்வஜைனிக் சபா ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபது, தக்கான கல்விக் கழகம் ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி நான்கு. எனவே இதற்கு ஆப்ஷன் சி மூன்று நான்கு ஒன்று இரண்டு என்பது சரியான விடை. மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம். பிரார்த்தனா சமாஜ் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழு, விதவை மறுமண சங்கம் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒன்று, பூனே சர்வஜனிக் சபா ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபது, தக்கான கல்விக் கழகம் ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி நான்கு. எட்டாவது அதிமுக்கிய வினா உங்கள் திரையில, இந்து சமய அறநிலைய சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. இந்து சமய அறநிலைய சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. இந்து சமய அறநிலைய சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில்தான் இந்து சமய அறநிலைய சட்டம் இயற்றப்பட்டது. ஒன்பதாவது வினா பொருத்துகவாக இருக்கிறது. மிக மிக முக்கியமான ஒரு பொருத்துக. இடதுபுறத்திலே உலக சமூக நீதி நாள், நியாயமான உலக மயலுக்கான சமூக நீதி, பிலடெல்பியா பிரகடனம், சர்வதேச தொழிலாளர் அமைப்பு என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. வலதுபுறத்திலே பதினொன்று ஏப்ரல், இரண்டு ஆகஸ்ட், இருபது பிப்ரவரி, பத்து ஜூன் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு சரியான விடை உலக சமூக நீதி நாள் இருபது பிப்ரவரி, நியாயமான உலக மயலுக்கான சமூக நீதி பத்து ஜூன், பிலடெல்பியா பிரகடனம் இரண்டு ஆகஸ்ட், சர்வதேச தொழிலாளர் அமைப்பு பதினொன்று ஏப்ரல். எனவே இதற்கு ஆப்ஷன் டி மூன்று நான்கு இரண்டு ஒன்று என்பது சரியான விடை.
பத்தாவது வினா, பின்வருவனவற்றை கால வரிசைப்படி வரிசைப்படுத்தவும். பிரம்ம சமாஜ், பிரார்த்தனை சமாஜ், சாரதா சதன், ஆரிய சமாஜ் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிரம்ம சமாஜ், பிரார்த்தனா சமாஜ், சாரதா சதன், ஆரிய சமாஜ் இவற்றை நாம் கால வரிசைப்படுத்தி வரிசைப்படுத்த வேண்டும். அப்படி பார்த்தோமே என்றால் முதலிலே பிரம்ம சமாஜ், இரண்டாவதாக பிரார்த்தனா சமாஜ், மூன்றாவதாக ஆரிய சமாஜ், இறுதியாக சாரதா சதன். எனவே ஒன்று இரண்டு நான்கு மூன்று என்பது இதற்கு சரியான விடை. பிரம்ம சமாஜ், அதற்கு பின்பாக பிரார்த்தனா சமாஜ், அதற்கு அடுத்தபடியாக ஆரிய சமாஜ், இறுதியாக சாரதா சதன். எனவே ஒன்று இரண்டு நான்கு மூன்று. பதினொன்றாவது வினா உங்கள் திரையிலே, பதினான்கு வயதுக்குட்பட்ட குழந்தைகளை சுரங்கங்களிலிருந்து தொழிற்சாலைகளில் அல்லது வேலைக்கு அமர்த்துவது சட்டத்திற்கு எதிரானது. இது மனித உரிமைகளின் எந்த வகையில் வருவது? பதினான்கு வயதுக்குட்பட்ட குழந்தைகளை சுரங்கங்களில் தொழிற்சாலை அல்லது பிற வேலைகளில் அமர்த்துவது சட்டத்திற்கு எதிரானது. இது மனித உரிமைகளின் எந்த வகையில் வருவது? சுரண்டலுக்கு எதிரான உரிமை. சுரண்டலுக்கு எதிரான உரிமை, ஆப்ஷன் சி. பன்னிரெண்டாவது வினா, கல்வி என்பது ஒரு கல்வி என்பது ஒரு நுகர்வு பண்டம் மற்றும் மூலதன பண்டம். எனவே இரண்டும், ஆப்ஷன் டி. கல்வி என்பது நுகர்வு பண்டம் மற்றும் மூலதன பண்டம். பதிமூன்றாவது வினா, பின்வரும் பிரிவில் எதில் கல்விக்கான உரிமை சேர்க்கப்பட்டது? பின்வரும் பிரிவில் எதில் கல்விக்கான உரிமை சேர்க்கப்பட்டது? பிரிவு இருபத்தி ஒன்று ஏ. பிரிவு இருபத்தி ஒன்று ஏவில் தான் கல்விக்கான உரிமை சேர்க்கப்பட்டது. பதினான்காவது அதி முக்கிய வினா, தமிழ்நாட்டில் அதிக பரப்பளவில் காடுகளை கொண்டுள்ள மாவட்டம் எது? தர்மபுரி. தமிழ்நாட்டில் அதிக பரப்பளவில் காடுகளை கொண்ட மாவட்டம் தர்மபுரி. பதினைந்தாவது வினா, தமிழ்நாட்டில் எத்தனை ஈர நிலங்கள் உள்ளன? தமிழ்நாட்டில் எத்தனை ஈர நிலங்கள் உள்ளன? இருபத்தி நான்காயிரத்தி அறுநூற்று எண்பத்தி நான்கு. தமிழ்நாட்டில் இருபத்தி நான்காயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி நான்கு ஈர நிலங்கள் உள்ளன. பதினாறாவது வினா, அதி முக்கிய வினா. இன்றைய முக்கிய வினாக்களை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இது C B S E King Tamil YouTube channel. இது சாதனையாளருக்கான தளம், சாதிக்க துடிப்போருக்கான தளம். கரப்பா மக்கள் கத்திகளும் பிற கருவிகளும் செய்வதற்கு இது பயன்பட்டது. கரப்பா மக்கள் கத்திகளும் பிற கருவிகளும் செய்வதற்கு இது பயன்பட்டது. இதற்கு சரியான விடை ரோரி செட். ரோரி செட்டு தான் கரப்பா மக்கள் கத்திகளும் பிற கருவிகளும் செய்ய பயன்படு பயன்படுத்தப்பட்டது. ரோரி செட்.
பதினேழாவது வினா, டேஸ் வம்சம் மம்லக் வம்சம் என்று அழைக்கப்படுகிறது. எந்த வம்சம் மம்லக் வம்சம் என்று அழைக்கப்படுகிறது? அடிமை வம்சம்தான் மம்லக் வம்சம் என்று அழைக்கப்படுகிறது. அடிமை வம்சம், அடிமை வம்சம் மம்லக் வம்சம் என்றும் அழைக்கப்படுகிறது. பதினெட்டாவது வினா, பின்வரும் ஆட்சியாளர்களில் லிச்சவி இளவரசி குமாரதேவியை மணந்தவர் யார்? பின்வரும் ஆட்சியாளர்களில் லிச்சவி இளவரசி குமாரதேவியை மணந்தவர் யார்? முதலாம் சந்திரகுப்தர். முதலாம் சந்திரகுப்தர் தான் லிச்சவி இளவரசி குமாரதேவியை மணந்தவர். பத்தொன்பதாவது வினா உங்கள் திரையில, வசிஷ்டபுத்திர புலுமாயி என்பவர் யார்? வசிஷ்டபுத்திர புலுமாயி என்பவர் யார்? அரசர். வசிஷ்டபுத்திர புலுமாயி என்பவர் அரசர். வசிஷ்டபுத்திர புலுமாயி என்பவர் அரசர். இருபதாவது வினா, டேஸ் தொண்டை மண்டலத்தில் தங்கள் ராஜ்யத்தை நிறுவினார். டேஸ் தொண்டை மண்டலத்தில் தங்கள் ராஜ்யத்தை நிறுவினர் என்று இருக்க வேண்டும். சரி, வினாவிலே சிறு பிழை இருக்கிறது. டேஸ் தொண்டை மண்டலத்தில் தங்கள் ராஜ்யத்தை நிறுவினர் என்று இருக்க வேண்டும். பல்லவர்கள், பல்லவர்கள் தான் தொண்டை மண்டலத்தில் தங்கள் ராஜ்யத்தை நிறுவினர். பல்லவர்கள் தொண்டை மண்டலத்தில் தங்கள் ராஜ்யத்தை நிறுவினர். இந்த இருபது வினாக்கள் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்து குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி குறிப்பெடுத்து வைத்து நீங்கள் படிக்கும் பொழுதுதான் நீங்கள் சாதனையாளராக மாற முடியும். எனவே தொடர்ந்தும் இந்த வினாக்களை எல்லாம் குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் இந்த வினாக்களோடு தொடர்புடைய சில குறிப்புகளையும் நீங்கள் அருகிலே நோட்டின் அருகிலே எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி ஒன்றையோடு ஒன்று தொடர்புபடுத்தி படிக்கும் பொழுது நிச்சயமாக சாதிக்கலாம். சரி, இதுவரை நமது C B S E King Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் நமது சேனலை பற்றி எடுத்துக் கூறுங்கள். அது மட்டுமல்லாமல் நமது C B S E King Tamil YouTube சேனலிலே மெம்பர்ஷிப்கள் கிடைக்கிறது. கிங் சில்வர் ரூபாய் எண்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும், கிங் கோல்டு ரூபாய் இருநூற்றி தொண்ணூத்தி ஒன்பதற்கும், கிங் பிளாட்டினம் ரூபாய் ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதற்கும் இருக்கிறது. உங்களுக்கு தேவையான மெம்பர்ஷிப்பை எடுத்துக்கொள்ளலாம். தற்போது கிங் கோல்டு ரூபாய் இருநூற்றி தொண்ணூத்தி ஒன்பதிலே ஒரு பிரத்யேக குரூப் போருக்கான தேர்வு சென்று கொண்டிருக்கிறது. பீனிக்ஸ் பறவை தேர்வு தொடர். நீங்கள் அந்த கிங் கோல்டு மெம்பர்ஷிப்பை எடுத்துக்கொள்வதன் மூலமாக அந்த பீனிக்ஸ் பறவை தேர்வை நீங்கள் நேரலையிலே நீங்கள் எழுதி கொள்ளலாம். சரி, இந்த தொகுப்பிலிருந்து விடைபெற்று செல்கிறேன். நிச்சயமாக இந்த இருபது வினாக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு விடைபெற்று செல்கிறேன். நன்றி, வணக்கம்.